அனைத்து urimaikkural நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியில இணைய நினைக்கும் பட்டிமன்ற பேச்சாளரான ஐ லியோனி இது குறித்த அந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பட்டிமன்ற பேச்சாளரான ஐ லியோனியை நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். கடந்த மேடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சீமானை குறித்து விமர்சனம் கடுமையாக பண்ணக்கூடிய ஒரு நபராகவே இருந்துட்டு இருந்தாரு. குறிப்பாக இந்த ஆமைக்கறி விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா சீமானுடைய முகங்கள் குறித்தும் சீமானுடைய பேச்சுக்கள் குறித்தும் அப்படியே நடித்து காட்டி சீமானை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொச்சையாக விமர்சித்திருந்தார் ஐ லியோனி. இதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளும் சரி, சாதாரண பொதுமக்களும் சரி, ஐ லியோனி மேல ஒரு மிகப்பெரிய வெறுப்புக்குள்ளா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆரம்பத்தில் இவருடைய பட்டிமன்றத்தில் இவர் நடுவராக இருக்கும் போதெல்லாம் இவருடைய நகைச்சுவையான பேச்சுக்களை பார்த்து ரசித்த அனைத்து மக்களுமே இவர் என்ன இவ்வளவு கீழ்த்தனமாக வேலை செய்யறாரு, இவ்வளவு கீழ்த்தரமாக சீமானை விமர்சிக்கிறாரு அப்படின்னு ஐ லியோனி மேல ஒரு மிகப்பெரிய வெறுப்புக்குள்ளாகி இருந்தாங்க. இதற்கு அடுத்தபடியாக இவருக்கு எந்த ஒரு நிகழ்ச்சியுமே வரல அப்படின்ற காரணத்தினாலையும் எந்த மேடைகளுக்குமே கூப்பிட மாட்டாங்க அப்படின்ற காரணத்தினாலையும் இது எல்லாமே எங்க தொடங்குச்சு அப்படின்றத கவனித்து இதற்கு பிறகு சீமானை விமர்சிக்கவே கூடாது, சீமானை புகழ்ந்துதான் பேசணும் அப்படின்றத உணர்ந்து ஐ லியோனி பாத்தீங்கன்னா சீமான் இல்லாத பல மேடைகள்ல கூட அடுத்தடுத்து சீமானை குறித்து சில புகழாரங்களை பேசிட்டு வந்துட்டு இருந்தாரு. இதற்கு அடுத்தபடியாக தான் பாத்தீங்கன்னா தற்போது நடந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில சீமான் மேடையில் இருக்கும்போதே ஐ லியோனி பாத்தீங்கன்னா சீமானை குறித்து பல்வேறு பாராட்டுகளையும் நாம் தமிழர் கட்சியை பாராட்டாம இருக்கவே முடியாது, குறிப்பாக கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய சீமான் கட்சியை இவ்வளவு உயர்த்திருக்காரு அப்படின்னு சீமானை குறித்து பல்வேறு புகழாரங்களை சொல்லியிருக்காரு ஐ லியோனி. இதற்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா இந்த ஒரு மேடை பேச்சு அப்படின்றது ஐ லியோனி நாம் தமிழ் கட்சியில சேர விரும்புறாரோ அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கு. ஏன்னா ஐ லியோனி பாத்தீங்கன்னா அரசியல் கட்சியில சேரணும் அப்படின்ற ஆர்வம் உள்ளவராக தான் தன்னை காட்டி கொண்டுட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா எந்த கட்சியிலுமே அவருக்கு தகுந்த மதிப்பு தராத காரணத்தினாலையும் நாம் தமிழ் கட்சியில சீமானிடம் கொஞ்சம் நல்ல பேர் வாங்கிட்டா நிச்சயமாக நமக்குன்னு ஒரு தொகுதியை ஒதுக்குவாரு அப்படின்ற காரணத்தினாலையும் ஐ லியோனி பாத்தீங்கன்னா தற்போது சீமானை குறைத்து புகழ்றதும் அதற்கு பிறகு நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக பேசுறதும் அப்படின்ற பல வேலைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்க நாம் தமிழ் கட்சியில ஐ லியோனி இணைய நினைக்கிறாரோ அப்படின்ற ஒரு விவாதம் தான் பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் ட்விட்டர் முழுக்க போயிட்டு இருக்கு. நாம் தமிழ் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஐ லியோனி மேல ஒரு மிகப்பெரிய வெறுப்புல இருக்காங்க நிர்வாகிகள் அப்படின்றது நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா இவர் ரொம்பவே நடிக்கிறாரு அப்படின்றதையும் ரொம்ப எளிதில் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி இருக்க சீமான் என்ன முடிவெடுப்பாரு அப்படின்றதையும் ஐ லியோனி உண்மையிலேயே கட்சியில சேர்றதுக்காக தான் சீமானை குறித்து புகழ்ந்துட்டு இருக்காரா அப்படின்றதையும் அடுத்து நடக்க போற சீமான் செய்தியாளர்கள் சந்திப்புல நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே உடனுக்குடன் தெரிஞ்சுக்க உரிமை குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.